கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். கர்த்தர் என் பெலனும் என் கேடயமாய் இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஒத்தாசையும் சகாயம் தருகிற தேவன் நமக்கு எப்படி இருக்கார் பாருங்க. கர்த்தர் என் பெலனும் என் கேடயமாக. பெலனும் கேடயம்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அவங்க நம்ம கூடவே இருக்கிறாங்க. பாதுகாப்பு, ஒரு குறை இருக்காது. ஒரு குறை உங்களுக்கு இருக்கு. எப்பேற்பட்ட எத்தனை பேர் உங்களை நெருங்கி வந்தாலும், எத்தனை பேர் உங்களை முயற்சித்து உங்களை கீழே தள்ளி உங்களுக்கு ஏதாட்டு பிரச்சனை உண்டு பண்ணி, எத்தனை பேர் நீ உங்களை கீழே இழுத்து கொண்டு போகிறதுக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணாலும், உங்களுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்குறதுக்காக வந்தாலும், கர்த்தர் பாருங்க, அவர் என் பெலனும் என் கேடயமா இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய நாவிலிருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வர வேண்டும். எத்தனை பேர் எவனை என்னை நெருங்கி வந்தாலும் அவர் என் பெலனும் என் கேடயமா இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசிக்கும் மனிதன் அல்ல. அந்த மனுஷன் இருக்கான், அவர் பார்த்துக்கூடாரு, இவர் பார்த்துக்கூடாரு, அப்படி இல்லை. இந்த அண்ட சராசரி படைத்த தேவனே எனக்குள்ள இருக்கிறார். எல்லா மனிதனும் அந்த சின்ன சின்ன பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்கெல்லாம் அவங்கெல்லாம் தேவனால் படைக்கப்பட்ட மனுஷன் தான். ஆனாலும் அதை விட அதை உருவாக்கின தேவாதி தேவனே உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று நீங்கள் அறிக்கை செய்யும்போது, கர்த்தர் என் பெலனும் என் கேடயமாக்கும், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது. பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த இருதயம் வேற யாரும் நம்பலை. மனுஷன் அந்த உலகத்துல அவர் செய்வார், இவர் செய்வார், என் வாழ்க்கையில் அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும், கிடையாது. அவர் ஒரு உதவியாளர், ஒரு எப்பொழுதுமே கூடவே இருக்கிறவர். நான் உனக்கு என்ன செய்யணும் சொல்லு, அடுத்த என்ன நடக்கணும், அடுத்த என்ன காரியத்தில் இருக்கணும் நீ சொல்லு, நான் உனக்கு எல்லாத்தையும் செய்கிறவர், நான் உனக்குள்ளே இருக்கிறேன் என்று அவர் உங்களுக்கு இன்று அவர் உங்களுக்கு அற்புதமாக வெளிப்படுத்துகிறார். அதனால் எனக்கு கிடைக்க நான் சகாயம் பெற்றேன். ஒரு உதவி, ஒரு ஹெல்ப், அது ரொம்ப முக்கியம். அது பெற்றது முதல் கொண்டு அவன் வாழ்க்கையிலே ஒரு குறைவில்லாமல் வாழ்கிறான். ஏனென்றால் அவன் சகாயம் பெற்று விட்டான். ஒத்தாசை அவனுக்கு கிடைத்து விட்டது. ஒரு குறை கிடையாது அவனுக்கு. எப்பொழுதும் தேவனை நோக்கி பார்க்கிறான். கர்த்தர் என் பெலனும் என் கேடயமா இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகள் நீங்கள் எத்தனை பேர் சொல்றீங்க? கிறிஸ்தவ மக்கள் காலையிலே எந்திரிச்சு எதை எதையோ நோக்கி சில பேர் போகிறாங்க அப்படி. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய எல்லாம் இல்லை ஆஃபீஸ் போகிற டைமில், ஏதாட்டு திரும்ப வர டைமில் உங்கள் நாவில் ஏதாட்டு இந்த மாதிரி வார்த்தை இருக்கிறா, என்னுடைய கர்த்தர் என் பெலனும் என் கேடயமாக இருக்கிறார் என்று அவர் செய்த எல்லா காரியமும் அவருடைய பெலனால் இருந்தது, அவருடைய காருண்யத்தினால், அவருடைய கேடயமான அந்த இதனால் இருந்தது என்று நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க என் பிரயாசத்தில் தான் நான் எல்லாம் செய்கிறேன், எதனால் தான் நீங்கள் சோர்ந்து போயிருந்தீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே பாருங்க. நீங்கள் எப்பொழுதும் இதை எப்பொழுதும் நாவில சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவர்தான் என் பெலன், அவர்தான் என் கேடயம், நான் எங்கு சென்றாலும் அவர் எனக்குள்ளே இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், ஆகையால் அவரே நான் பற்றி கொள்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் நாவிலே நீங்கள் அறிக்கை சொல்ல வேண்டும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது. அவர் நமக்கு எப்படி இருக்கிறார்? அவர் சொல்றார், நான் உனக்கு ஒத்த சகாயமும் பண்ணுகிறவன், நான் உனக்குள்ளே இருக்கிறேன், நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் மற்ற நோக்கி பார்க்கிறா, என்னை நோக்கி பார் என்று கர்த்தர் உங்களுக்கு இன்று அவர் அற்புதமாக ஒரு வெளிப்படுத்தலை கொடுக்கிறார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒத்தாசையும் சகாயமும் கிடைக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.